அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரீனா சாந்தமூர்த்தி. நான் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட இன்னைக்கு எந்த ஆசிரியரை பத்தி பேச போறேன்னா, இவர் வந்து ஒரு ஆசிரியர் மட்டும் கிடையாது. இவர் வந்து இவரோட நிஜ வாழ்க்கையிலுமே இவர் வந்து ஒரு உண்மையான ஆசிரியர் தான். கல்லூரியில பணிபுரிந்து வராரு. அவர் தான் வேற யாரும் இல்ல, ஜார்ஜ் எல் ஹார்ட். இவர் வந்து கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தோட தமிழ் பேராசிரியரா இருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா இவர் எப்ப பிறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பிறந்தாரு. இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். இவரோட மனைவி பாத்தீங்கன்னா கௌசல்யா. இவரும் ஒரு இவங்களும் ஒரு ஆசிரியர் தான். இவங்க அவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். ஆனா இவங்க வந்து இவங்களோட மனைவி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து தமிழ் ஆய்வு, மொழிபெயர்ப்பு இதுலெல்லாம் பாத்தீங்கன்னா ஜார்ஜ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஜார்ஜ் வந்து மொத்தம் எட்டு மொழி அவருக்கு தெரியும். அது என்னென்னா தமிழ், ஆங்கிலம், கிரேக்கம், சமஸ்கிருதம், லத்தீன், உருசியம், ஜெர்மானியம், பிரெஞ்சு போன்ற எட்டு மொழிகளை கற்றிருக்காரு. இவர் என்ன படிச்சிருக்காரு, இவரோட கல்வி பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல பிஏ தமிழும், நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல எம்ஏ தமிழும், நைன்டீன் செவன்டில பிஹெச்டியும் படிச்சிருக்காரு. பிஹெச்டி எங்க படிச்சாருன்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம், அதுவும் பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் படிச்சிருக்காரு. இவர் பணி இவரோட பணி என்னென்ன அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல விஸ்கோன்சின் பல்கலைக்கழகத்துல உதவி பேராசிரியரா பணிபுரிந்தார். அதே காலேஜ்ல நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இணை பேராசிரியரா பதவி உயர்வு பெற்றார். அதுக்கப்புறம் nineteen eighty one to two thousand nine பேராசிரியரா பணிபுரிஞ்சு டூ தௌசண்ட் நைன்ல வந்து ஓய்வு நிலை பெற்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து கல்லூரியிலிருந்து ஓய்வு நிலை பெற்றாலும் இப்ப ரீசெண்டா வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து இப்போ தற்போது வரை பாத்தீங்க அப்படின்னா கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல ஓய்வு நிலை தமிழ் பேராசிரியரா பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவர் இவரோட ஆய்வுகள்லாம் என்னன்னா தமிழ் சமஸ்கிருத செவ்விலக்கியங்களுக்கு இடையேயான மிக தொன்மையான ஒப்பிலக்கிய ஆய்வா இவரோட அமைது. இவர் வந்து நூல்கள் ரெண்டு எழுதியிருக்காரு. ஒண்ணு என்னன்னா the poems of ancient Tamil, their milieu and their Sanskrit counterparts. இன்னொன்னு poets of Tamil anthologies ancient poems of love and war. இந்த ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் சொன்ன the poems of ancient Tamil இந்த நூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இவரோட முனைவர் பட்ட ஆய்வா வந்து இதே தலைப்புல கலிபோர்னியா பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவரோட இன்னொரு ஆய்வு நூல் அது என்னன்னா நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல the relation between Tamil and classical. ரெண்டு ஆய்வு நூலுமே பாத்தீங்க அப்படின்னா இன்றளவுமே ஆஹ் பிப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. இவ்வளவு வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே தமிழுக்கு உதவி புரிஞ்சுட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இவர் வந்து ஆசிரியரா மட்டும் இல்லாம மொழிபெயர்ப்பு துறையில மிகவும் சிறந்தவர். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். சங்க எட்டு தொகை நூல்ல ஆஹ் ரெண்டு நூல் அகம்புறம் அப்படி இருக்கு. அந்த ரெண்டுத்துலயுமே இவர் வந்து ரொம்ப சிறந்த பணியாற்றி இருக்காரு. அது மூலியமா தான் இவர் வந்து உலகிற்கு ரொம்ப தெரிஞ்ச புகழ்மிக்க ஆசிரியரா மாறினார். அது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு, அகநானூறு இந்த ரெண்டு நூலுமே முழுமையா தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த ஒரு பெருமை யாருக்குன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் தான் சேரும். அது புறநானூறு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைன்ல வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பிற நூல் ஆஹ் ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை இந்த தொகைகள் இதுல இருக்கிற ஒரு சில பாடல்களை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்ல உரிய சிறப்பான ஒரு நூல் கம்பராமாயணம், அதையும் இவர் மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் தமிழோட சிறப்பை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஆங்கிலேயரா பிறந்து சமஸ்கிருதம் படிச்சு சமஸ்கிருதத்துல முனைவர் பட்டம் பெற்றும் இவர் வந்து தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டதுனால நைன்டீன் சிக்ஸ்டில பிற்பகுதியில இந்தியா வந்து இங்கேயே தமிழ் சமஸ்கிருத மொழிகளை கற் கற்பதற்காக ஓராண்டு காலம் இந்தியால வாழ்ந்து ராமசுப்பிரமணியம் அவர்கிட்ட தமிழும் கே வி சேஷாத்ரிநாதன் போன்ற பண்டிதர்கள் அவங்க கிட்ட சமஸ்கிருதமும் முறையா கத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து கல்லூரிக்கு எப்படி போயிட்டு அங்க வந்து ஏன் சமஸ்கிருதம், ஒரு ஆங்கிலேயரா பிறந்து ஆங்கில ஆங்கிலமும் படிக்கல தமிழும் படிக்கல, ஆனா வந்து ஏன் இவர் சமஸ்கிருதம் எடுத்தார்? எட்டு லாங்குவேஜ் இவருக்கு தெரியும், ஆனாலுமே ஏன் சமஸ்கிருதம் ஒண்ணு மட்டும் இவர் தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னா, இவர் கூட வந்து ஒரு இவர் வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இயற்பியல் அதை தான் படிக்கணும்னு இவருக்கு ஒரு ஆசை. ஆனா இவரோட அரை துணைவர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அவர் சமஸ்கிருதம் படிக்கிறார். அவர் இவர்கிட்ட என்ன சொன்னார்னா, உலகத்திலேயே மிக தொன்மையான மொழி சமஸ்கிருதம் தான், அதை தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால இவரும் ஓ அப்படிதான் போல, சமஸ்கிருதம் தான் வந்து ரொம்ப சிறந்த மொழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவரும் சமஸ்கிருதம் போயிட்டு அப்படியே காலேஜ்ல கல்லூரியில வந்து சேர்ந்துட்டாரு. அதனால இவர் வந்து சமஸ்கிருதம் படிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க படிக்கும்போது அந்த கல்லூரியில தமிழுக்காக சில காம்படிஷன்ஸ் எல்லாம் வைக்கும்போது அதனால அதையெல்லாம் இவர் பார்த்து பார்த்து இவருக்கு தமிழ் மேல அதிக பற்று இன்னும் ஏற்பட்டதுனால இவர் பாத்தீங்கன்னா இவர் ஒரு இது சொ ஒரு பேட்டியில வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னா, தமிழ் மொழி தமிழ் மொழி பாத்தீங்கன்னா ஒரு தனித்து இயங்கக்கூடிய மொழி, அந்த மொழி வந்து எந்த மொழியை சார்ந்தது இல்ல, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதே இவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, தமிழ் மொழி பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் அளவுக்கே தொன்மையானது. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லத்தீன் மொழி அளவுக்கு தான் தொன்மையானது அப்படி சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் நெக்ஸ்ட் வந்து சங்க சங்ககால நூலை வந்து இவர் வந்து ஒரு நூலை வந்து மொழிபெயர்த்தார் இல்லையா, புறநானூறு. அந்த நூலை பத்தி இவர் வந்து என்ன புகழாரு அப்படின்னா, புறநானூறுல பாத்தீங்கன்னா அரசரை பத்தி பாடுவாங்க. அப்போ அரசரை பத்தி பாடும்போது வெறும் அரசரை மட்டும் பாடாம அவரை சார்ந்து கீழே இருக்கிற கீழ் ஆஹ் பாணர், விரலியர் அவங்கள பத்தியும் எல்லார பற்றியும் பாடுறதுனால புறநானூறு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையை கூறும் நூல்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் ஒருத்தர் வந்து புறநானூரோட பாடல்கள் எல்லாம் படிச்சு அதோட ஆழமான கருத்து பொருளை வந்து உள்வாங்கி இது மட்டுமே வச்சுக்கிட்டே ஒரு மனுஷன் வந்து அவனோட வாழ்நாளை கழிச்சிடலாம், அந்த அளவுக்கு சிறப்பும் தொன்மையும் வாழ்ந்த நூல் தான் புறநானூறு. இது வந்து எந்த நூலுக்கு இல்லாம புறநானூறுன்ற நூலுக்கே உரிய தனி சிறப்புன்னு சொல்லி புறநானூறு காட்டுறதுதான் வந்து உண்மையான இந்தியா அப்படின்னு சொல்லி சங்ககால நூலை வந்து இவர் புகழ்றாரு. இவர் வந்து என்னென்ன விருது வாங்கியிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ராமானுஜம் விருது பெற்றிருக்காரு. அது எதுக்குன்னா மொழிபெயர்ப்புக்காக இவருக்கு சிறப்பா கொடுத்த ஒரு விருது. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறு இயல் விருது, இது வந்து அவருக்கு வாழ்நாள் சாதனைக்காக கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்து குரல் பிட விருது, இது வந்து மத்திய நிறுவனம் வந்து அவருக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்மஸ்ரீ அவார்ட் வந்து டூ தௌசண்ட் பிப்டில இந்திய அரசு இவருக்கு வழங்கியிருக்கு. இவரோட சிறப்பு பணிகள் தமிழ் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழகத்துல தமிழ் துறை தொடங்குவதற்கு ஒரு முக்கிய காரணமே இவர்தான். இதுல இருந்தே வந்து இவரோட தமிழ் மேலே பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ் வந்து செம்மொழி அப்படின்னு சொல்லி அறிவிக்க ஒரு முக்கிய காரணமும் இவர்தான். அதுக்கப்புறம் இவர் இதெல்லாம் இவர் வந்து ஒரு ஆங்கிலேயரா பிறந்து ஆஹ் சமஸ்கிருத முனைவர் பட்டம் பெற்று அதுக்கப்புறம் சங்க நூலான புறநானூறு அகநானூறை வந்து தமிழ் மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்து இந்த மாதிரியான நாலு நாலு விதமான அவார்ட் வாங்கியும் இவருக்கு இதெல்லாம் பெற்றதுனால இந்திய அரசாங்கமே இவரை வந்து ஒரு அந்தஸ்து சொல்லி கௌரவிக்குது. அது என்ன அப்படின்னா ஹார்ட் பல தமிழ் மற்றும் சமஸ்கிருத பாட நூல்களின் ஆசிரியர் ஆவார் அப்படி சொல்லி இவரை வந்து இந்திய அரசாங்கமே கௌரவிக்குது. சோ இது எல்லாமே வந்து ஹார்ட்டை பற்றிய சில குறிப்புகள். நன்றி, வணக்கம்.